நான் இப்போ சென்னை கிளம்பியாச்சுங்க திருச்செந்தூர்லேருந்து. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா திருச்செந்தூர் ஸ்டேஷன் தான் வந்திருக்கேன். ஃப்ரண்ட் போர்டு தெரியுதா? ஸோ ட்ரெயினும் இங்கே நிற்குது. நான் உள்ளே வந்தவுடனே ட்ரெயின் ரெடியாக நிற்குதுங்க. டைம் வந்து இப்போ வந்து 7 மணி தான். நான் 8:30 மணி தான் ட்ரெயின். பட் ஆனால் 7 மணிக்கு 6:30 மணிக்கே வந்துச்சு போல் ட்ரெயின். நான் வரப்போல் ரெடியாக ட்ரெயின் இருந்துச்சு. நான் உள்ளே போய் சீட்லாம் பார்த்து செட்டில் ஆகிட்டோம் நாங்கள்.
இது one of the most demand ட்ரெயினாக மாறிட்டே வருது. இப்போ தமிழ்நாட்டிலே ரொம்ப மோஸ்ட் டிமாண்ட் ட்ரெயினாக இப்போ தான் இது ரொம்ப மாறி இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பிளாட்ஃபார்மில் பாருங்கள், இந்த ஒரு ட்ரெயின் தான் நிற்கிது. இந்த ஒரு ட்ரெயினுக்கு வந்து எவ்வளோ கூட்டம் வந்து சென்னைக்கு போகிறதுக்காக மட்டும் இருக்காங்கன்னு கொஞ்சம் சுற்றி காமிக்கலாம் பாருங்க. 7 மணிக்கு அவ்வளோ கூட்டம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இதே மாதிரி தான் டெய்லி வந்து சென்னை டு திருச்செந்தூர், Tiruchendur To Chennai வந்து ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் வீக் எண்ட்லலாம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ட்ரெயின்லாம் புக் பண்ணோன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 மாதம் முன்னாடி புக் பண்ணுங்கள். அப்போ தான் கன்ஃபர்மேஷனே ஆகும். ஸோ பி கேர்ஃபுல்.
வாங்க இப்போ நம்ம ட்ரெயின் vlog பார்ப்போம். Tiruchendur train vlog.
Engine இருக்கா இல்லைன்னு போய் செக் பண்ணிட்டு வருவாங்க.
இந்த திருச்செந்தூர் ட்ரெயின் vlog பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்படி சென்னையில திருச்செந்தூர் வந்திருப்பேன்? நான் வந்து சென்னையிலேருந்து திருச்செந்தூர் வர்றதுக்கு Thoothukudi train Pearl City Express book பண்ணியிருக்காங்க. அந்த Pearl City Express train vlog video already நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்க. அப்புறமா தூத்துக்குடி இறங்கி தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வந்து பஸ்ஸில் வந்திருப்பேன். அந்த பஸ் vlog நான் போட்டிருப்பேன் அதே வீடியோவில். அந்த Pearl City Express train travel vlog வீடியோவும் அப்புறமா பஸ் ட்ராவல் vlog வீடியோட கிளிம்ஸ் நான் இப்போ போடுறேன், பாருங்க ஸ்கிப் பண்ணாமல். அதே மாதிரி திருச்செந்தூர் போனீங்கன்னா நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணணும், அப்புறமா ஒரு சில வழிமுறைகள் இருக்குது முருகர் சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு திருச்செந்தூர் பக்கத்துலேயே ஒரு சின்ன 2 கோயில் இருக்குது, அவங்கெல்லாம் பார்த்து முடிச்ச அப்புறமா தான் முருகர் சாமியை பார்க்கணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Tiruchendur temple vlog video already யூடியூப்ல போட்டிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர, ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி திருச்செந்தூர் vlog வீடியோவை நான் கிளிம்ஸாக அந்த வீடியோவில் போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சென்னை டு திருச்செந்தூர் போகிறதுக்கு Thoothukudi train Pearl City Express ஏறினாங்க. நான் 3 AC book பண்ணி போனேன். அங்கே பாருங்கள், ட்ரெயின் சூப்பராக இருக்குது, ஏசி இது. நான் வந்து ஃபுல் ட்ரெயின் vlog நான் போட்டிருப்பேன் போன வீடியோவில். அப்புறமா தூத்துக்குடி இருந்து திருச்செந்தூருக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்பேன். Bus and train vlog video பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபுல் வீடியோ லிங்க் தரேன், கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள்.
முதியோர்களுக்கு போடுறாங்க அன்னதானம். கருணை கடலே கந்தா போற்றி. வாவ்! அந்த போர்டுக்கு பக்கத்தில் அங்கே பாருங்க, பேக் அண்ட் சைடில் ஒரு சூப்பராக வியூ பாயிண்ட்டுங்க, பீச்சுங்க.
முருகர் சொன்னாலே 6 படி வீடு தான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த ஒரு முருகர் மட்டும் இந்த பீச்சுக்கிட்டே இருக்காருங்க. இந்த கோயில் வந்து சூரசம்ஹாரம் நடந்த இடங்க இது. அந்த பீச் அழகா பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
அங்க பாருங்க, ஒரு சிலை இங்க இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது நாழிக்கிணறு நுழைவாயிலுங்க. இப்ப நீங்க பாக்குறது தான் தும்பிக்கை விநாயகர் கோயிலுங்க.
மூவர் ஜீவ சமாதி தான் இது. அவ்வளோ அழகா சூப்பரா இருக்காரு. ஒரு வாட்டி பாட்டு திருப்பி திருப்பி பார்க்கணும்னு தோணுது. அவ்வளோ அழகா ராஜ அலங்காரமா இருக்காரு சுவாமியை பார்க்கறதுக்கு. நல்ல தரிசனங்க இன்னைக்கு.
இப்போ நீங்கள் பார்க்கறது அன்ரிசர்வ்டுங்க. 7 மணிக்கு பாருங்கள், டீசெண்டாக கூட்டம் இருக்குது. இதே ட்ரெயின் ஸ்டார்ட்டே கிளம்ப கூட்டம் அதிகமாக வந்துட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அன்ரிசர்வ்டில் அப்படியே கூட்டம் அதிகமாக வரும். இன்ஜின் இருக்கான்னு பார்ப்போமா? சென்னை டு மன்னார்குடி போகிறப்போ மன்னை விரைவணின்னு சொல்லி போகுது. எக்மோர் டு சென்னை டு திருச்செந்தூர் போகிறப்ப வந்து திருச்செந்தூர் ட்ரெயின் சொல்லி போகுதுங்க.
நீங்கள் யாரெல்லாம் இந்த திருச்செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணிருக்கீங்களோ மறக்காமல் அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கீழே சொல்லுங்கள். ஏன்னா இந்த ட்ரெயினோட டிமாண்ட் அப்படிங்க, ட்ரெயினில் போனவங்க தான் இந்த ட்ரெயினை பற்றி தெரியும்.
இப்போ நீங்கள் பார்க்க இந்த இன்ஜின் தாங்க நம்மளை புல் பண்ணிட்டு கொண்டு போக போகுது. நம்ம இன்னைக்கு போகிற திருச்செந்தூர் ட்ரெயினில் வேப் 4 இன்ஜின் தான் புல் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த இன்ஜினு புல் பண்ண போகிறது நம்ம ட்ரெயினை. திருச்செந்தூர்லேருந்து சென்னை போகிறதுக்கு ஸ்ட்ரைட் ட்ரெயின் டைமிங் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு நைட் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அடுத்த நாள் காலைல 10:30 ரீச் ஆகும் நம்ம சென்னைக்கு. 14 மணி நேரம் ட்ராவலுங்க.
ட்ரெயினோட என்டர் ஆனோம்னா இங்கே பாருங்கள், ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறமா கண்ணாடி இருக்குது. இப்போ ரெஸ்ட் ரூம் பார்ப்போமா? ஸ்லீப்பர் கோச்சஸில் இந்தியன் டாய்லெட் இருக்குது. அங்கே பாருங்கள், நீட் அண்ட் க்ளீன் இல்லாமல் மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. இதே ஏசி கோச்சஸ் போனீங்கன்னா செம்ம நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இங்கேயும் வந்து வாஷ் பேஷன் இருக்குது, கண்ணாடி இருக்குது. நான் ட்ரெயின் ஆன்லைனில் புக் பண்ணதால் எல்லாமே இந்த அப்பர் பெர்த் தான் கிடச்சிருக்கு. ஸோ சைடு அப்பர் பெர்த்து, அப்புறமா இங்கேயும் வந்து அப்பர் பெர்த் தான். லோயர் அப்பர் பெர்த் கிடைக்கல, கீழேயும் கிடைக்கலங்க. ஸோ ஃபுல்லாக பெர்த்து அப்பர் தான். ஏன்னா ஆன்லைனில் புக் பண்ணால் நம்ம நினச்சது கிடைக்காது. ஸோ லேடிஸோ வயசானவங்க வந்தால் ரொம்ப கஷ்டம். ஸோ ஆன்லைனில் புக் பண்ணால் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நேரில் போய் பண்ணுறது பெட்டர், லேடிஸு வயசானவங்க இருந்தால்.
கரெக்டாக 8:35க்கு ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க திருச்செந்தூர்லேருந்து.
இந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் கரெக்டாக 8:35 ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. 14 hours travel. பார்ப்போம் இது எவ்வளோ நேரத்துக்குள்ளே சென்னை போய் கொண்டு போய் சேர்க்குதுன்னு சொல்லிட்டு. திருச்செந்தூர் ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணதுங்க. 40 நிமிஷத்துக்குள்ளேயே தூத்துக்குடி வந்தாச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது உப்பு உற்பத்தி பண்ணி நடந்தாங்க. ஏன்னா தூத்துக்குடின்றதுனால நைட்டுன்றதால சரியா தெரிய மாட்டேங்குதுங்க. அடிச்சு தள்ளி ட்ரெயின் போயிட்டு இருக்கு. பார்ப்போம் எவ்வளோ நேரத்துக்குள்ளே சென்னை போய் கொண்டு போய் சேர்க்குது இந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்ன்ட்டு. திருச்செந்தூர்ல வந்து நைட் 8:30 மணிக்கு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் டின்னருக்கு வந்து கஷ்டப்பட தேவையில்லை. இந்த ஹோட்டல்னு தெரியும். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே, திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே வந்து சாணபான் ஹோட்டல் இருக்குது. நீங்கள் அங்கேயே வந்து பார்சல் வாங்கிக்கலாம். பார்சல் ட்ரெயினில் சாப்பிட்லாம். நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு தெரியாது இருக்குன்னு சொல்லிட்டு ஹோட்டலு. நாங்கள் வந்து ரூம் பக்கத்துலேயே ஹோட்டலில் வந்து இட்லி வாங்கிட்டோம். அது ஆவரேஜாக அந்த சாப்பிட்றதுக்கு.
நீங்கள் யாரெல்லாம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண பிடிக்குமோ, ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி ரொம்ப பிடிக்கும்ன்றவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கீழே சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நைட் ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி பிடிக்குமா, இல்லை காலையில் வேடிக்கை பார்த்துட்டு சீனரிஸ்லாம் பார்த்துட்டே ட்ராவல் பண்ணுற ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி பிடிக்குமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சு தள்ளிட்டு செம்மையாக போயிட்டுருக்கு. நீங்கள் சென்னை டு திருச்செந்தூர் போனால் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் புக் பண்ணி போகலாம். ஆனால் டிமாண்ட் ட்ரெயின் அது கிடைக்காது. 60 நாள் முன்னாடி நீங்கள் புக் பண்ண ஆன்லைனில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு மாதம் முன்னாடி போனால் எங்களுக்கு கிடைக்கல. அதனால் நாங்கள் வந்து Chennai to Thoothukudi Pearl City Express போனோம். தூத்துக்குடி இறங்கி தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வந்து பஸ்ஸில் போகணுங்க. இந்த நைட் டைமில் உங்களுக்கு சரியாக வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்க்கறது ஆறுங்க, அதுவும் தாமிரபரணி ஆறு. அது எதுக்கு தான் இப்போ வீடியோவில் காட்ட சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போது இந்த ட்ரெயின் ரீச் ஆகிறது வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன். அதனால தான் நான் வந்து அந்த ஆறை காமிச்சிருப்பேன். கரெக்டாக நம்ம நைட் 9:50க்கு வந்து திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோங்க. 8:30 திருச்செந்தூர் ட்ரெயின் எடுத்ததுங்க. 9:50க்கு திருநெல்வேலி ரீச் ஆயிடுச்சு. 1.5 மணி நேரம் டிஃப்ரென்ஸு. நீங்கள் சென்னையிலேருந்து திருநெல்வேலி இறங்கிட்டு ட்ரெயினில் திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் பஸ்ஸில் வரலாம். நைட்டு நல்லா தூக்கங்க ட்ரெயினில் வரவில்ல செம மழை. காலைல எழுந்துச்சு பார்த்தா 6 மணிக்கு கடலூர் துறைமுகத்தில் இருக்கும். இங்கேயும் செம மழை பெஞ்சிருக்கு போல். கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருக்குங்க. இந்த சில் கிளைமேட்டில் மழையோட ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னிலாம் பண்ணிங்க வச்சுக்கோங்களேன், செம்ம ஃபீல் குட் சூப்பராக இருக்குங்க போகிறதுக்கு. அந்த மழையோட அந்த இயற்கையை ரசிச்சுட்டு அழகாக ட்ரெயின் ட்ராவல் பண்ண வச்சுக்கோங்களேன், ஒர்த்தாக இருக்குங்க. ஸோ இப்போ வர ஸ்டேஷன்லாம் செம்மையாக இருக்கும் போல் ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னிலாம். பார்ப்போம் சீனியர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்க, அந்த சில் கிளைமேட்டில் அந்த சீனரிஸ் ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு இருக்கு. வாவ், சூப்பராக இருக்குங்க. செம்ம சில்லுன்னு இருக்கு, செம்ம குளிராக இருக்குங்க. அங்கே பாருங்க, கொஞ்சம் நல்லா பனியாக இருக்கு, நல்லா சில்லுன்னு இருக்கு. ஃபுல்லாக மழை போல். அந்த சில் கிளைமேட்டில் அந்த பனியில் ஃபுல்லாக பச்சை பசேல்னு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது இயற்கை காட்சிகள். அப்படின்னு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி வாவ் சூப்பராக இருக்குங்க. அப்படியே சுட சுடாச்சு காலைல சாப்பிட்டுட்டு இல்லை சில் கிளைமேட்டில் வேடிக்கை பார்த்துட்டே போனால் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்குமா எப்படி ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி சில் கிளைமேட்டில்? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரெக்டாக காலையில் 6:35க்கு பண்ருட்டி வந்திருக்கோங்க. அந்த ஸ்டேஷனில் பாருங்க, யாருமே இல்லை, 4 பேர் நடந்து போகிறாங்க அவ்வளோ ட்ரெயின்லேருந்து இறங்கி. இந்த பண்ருட்டியில் ஒரு ஃபுட் ஃபேமஸ்ஸு, அது என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு சூப்பரான பாலைவனம் வியூ காட்டுறேன். என்னடா சொல்ல பார்க்குறீங்களா? ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே ஒரு டேமு ஆறு, இது தண்ணி வந்து வறண்டு போயிருக்கு, தண்ணியே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, ஏதோ பாலைவனம் பார்க்குற மாதிரி இல்லை, ராஜஸ்தானில் பார்ப்போம்ல அந்த மாதிரி தாங்க இருக்கு.
ஸோ ஃபுல்லாக வந்து மண்ணு தான், தண்ணியே காணோம் சுத்தம் ஒரு சொட்டு கூட. பாலைவனத்துலேருந்து பார்க்க மாதிரியே இருக்குது எனக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுத்தமாக தண்ணி காணோம், அங்கே ஓரமாக கொஞ்சம் தண்ணி இருக்குது, அவ்வளோதாங்க. இப்போ முக்கியமான ஸ்டேஷன் வந்திருக்காங்க, விழுப்புரம் ஜங்ஷன். இதே நான் முக்கியமான ஸ்டேஷன் சொல்கிறேன்னா, இந்த ட்ரெயின் வந்து கொஞ்ச நேரம் இந்த விழுப்புரம் ஜங்ஷனில் நிற்கும். ஏன்னா நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு வந்து இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஸ்டேஷனில் கொஞ்ச நேரம் ட்ரெயின் நிற்கிறதால அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே சின்ன சின்ன ஹோட்டல் மாதிரி இருக்கும். நீங்கள் காலைல இட்லி தோசைலாம் வாங்கிக்கலாம். அப்போ இட்லி தோசை சாப்பிட பிடிக்கலன்றவாங்க ட்ரெயின்லேயே வந்து கேட்டுட்டு வருவாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதை இங்கே வாங்கி உங்களுக்கு தருவாங்க பிரேக்ஃபாஸ்ட்டாக. அப்படி அவங்ககிட்ட ஆர்டர் பண்ண பிடிக்கல, நீங்கள் இறங்கி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஈஸியாக இருக்கும் கொஞ்ச நேரம் ட்ரெயின் நிற்கிறதால. இப்போது காலைல 8 மணி கரெக்டாக திண்டிவனம் ஸ்டேஷன் ரீச் ஆகிருக்கும். 7:15 காலையில் வந்து விழுப்புரம் ரீச் ஆனாங்க. ஸோ விழுப்புரம்க்கும் திண்டிவனத்துக்கும் 40 நிமிஷம் தாங்க ட்ராவல் டிஃப்ரென்ஸு ட்ரெயினில். இந்த விழுப்புரம் திண்டிவனத்துலலாம் நிறைய பேர் ஏறுவாங்க இந்த ட்ரெயினில். நீங்கள் காலைல தூங்கி எழுந்துச்சு உங்கள் சீட்டில் உட்காந்திங்கன்னா அப்பர் பெர்த்து லோவர் பெர்த்தெல்லாம் வந்து வர கூட்டெல்லாம் போய் ஏறி உட்காந்துருவாங்க. செம்ம ரஷ்ஷாக இருக்கும் இந்த ட்ரெயின், ஸ்லீப்பர் கோச்சஸ் எல்லாமே. கரெக்டாக காலைல 8:25க்கு மேல்மருவத்தூர் ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோங்க. இந்த மேல்மருவத்தூரில் ஆள் கொஞ்சம் கம்மியாக தான் அங்கே ஏறினாங்க. இந்த விழுப்புரம் திண்டிவனத்தில் தான் நிறைய பேர் ஏறினாங்க. ஸோ ஸ்லீப்பர் கோச்லாம் ஃபுல்லு, ஏசி கோச்செல்லாம் ஃபுல்லாக ஆகுது. ஏன்னா கதவு இருக்கிறதால க்ளோஸ் ஆகிருக்கும், வர மாட்டாங்க. இங்கே தான் ஆளுங்க வராங்க. காலையில் 9 மணிக்கு செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோங்க. செங்கல்பட்டு வரைக்கும் நல்லா வந்தான். செங்கல்பட்டு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இடத்துல ஹால்ட்டு போட்டான், அவ்வளோதாங்க. சென்னைக்கு லேட்டாக வந்து சேர்ந்தோம். எல்லா ட்ரெயினுக்கு வழி வருது திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் தாங்க.
ஒரு வழியாக எக்மோர் சேர்ந்தாச்சுங்க திருச்செந்தூர்லேருந்து. ட்ரெயின் வந்து லேட் தாங்க, 10:30 மணி வர வேண்டிய ட்ரெயின் ஆகுது. 11:15 கொண்டு வந்து விட்டுருக்காங்க. லேட்டு தான் இன்னைக்கு. ஒரு வழியாக நம்ம வந்து திருச்செந்தூர் பிளாக் முடிச்சாச்சு. இதோட எண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திருச்செந்தூர் பிளாக் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் பார்ப்போம். டாடா பாபாய், see you.